அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் நாகபஞ்சமி கருட பஞ்சமி. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. என் வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்கி, எதை தொட்டாலும் தோல்வியில் முடியுது, எதை தொட்டாலும் பிரச்சனையில் முடியுது, என்னால் சமாளிக்கவே முடியலை அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு ஜாதக ரீதியாக தோஷம் இருந்தாலும் சரி, இல்லை ஜாதகமே எனக்கு இல்லைங்க, ஆனால் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எனக்கு எப்படின்னு கண்டுபிடிக்கவே தெரியலைங்க அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மந்திர சூட்சமத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த நாகபஞ்சமியில் சிறப்பு குங்கும அர்ச்சனை யாக வேள்வி நடத்த நம்ம சேனல் சார்பாக திட்டமிட்டு இருக்கிறோம். அதை பற்றிய அறிவிப்பு நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க, என்னால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்கிறதுக்கான நேர அளவு வந்து எனக்கு கிடைக்கல. நாளை காலை எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி உங்களில் யார் பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் பெயர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வத்தின் பெயர், குலதெய்வம் இருக்கும் ஊரின் பெயர், முந்நூற்றி ஓரு ரூபாய் வந்து குங்கும அர்ச்சனை கட்டணம், எழுபது ரூபாய் தபால் செலவு, மொத்தத்தில் முந்நூற்றி எழுபத்தி ஓரு ரூபாய் வந்து nine three double four six nine two zero four two இந்த ஜிபே நம்பரில் பணம் செலுத்திட்டு பணம் செலுத்திய ரசீதையும் நான் கேட்ட விவரங்களையும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நாளை காலை நான் நேரமாக பார்த்து எல்லாருக்கும் பதில் சொல்லி எல்லாருடைய பெயர் குறிப்புகளையும் எடுத்து வச்சுக்கிறேன். நாளைய தினத்தில் நீங்கள் வந்து அன்னதானம் செய்ய விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் அன்னதானம் செய்ய விரும்பினாலும் அதே ஜிபே நம்பரில் பணம் செலுத்துங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளுங்க. பரீட்சித்து மகாராஜா எவ்வளோ நல்லவர், எவ்வளோ ஒரு நல்ல அரசன் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு மானை வேட்டையாடிட்டு போகிறாரு. மான் ஓடுது. மானை திடீர்னு பார்த்தா கண்ணுக்கு அவருக்கு தட்டுப்படலை, தெரியல. தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாமிகா அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சிட்ருக்கிறாரு. இவரும் போய் அங்கே வெயிட் பண்ணுறாரு. அவர் மான் இருக்கும் இடத்த சொல்லலை. இவருக்கு கோவம் வந்துடுது. அங்கே இருக்கிற ஒரு செத்த பம்பை தூக்கி அவர் கழுத்தில் போட்டுட்டு கிளம்பிடுறாரு. அதை பார்த்தா அவருடைய பையன் சிறுங்கி முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் அடைஞ்சு சாபம் விட்டுறாரு பரீட்சித் மகாராஜாக்கு. நீ வந்து பாம்பு தீண்டியே வந்து இறந்து போவேன்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. பரீட்சித் மகாராஜாவும் போயிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிறுங்கி முனிவரோட அப்பா கண்ணை திறந்தோடனே ஏன் இப்படி சாபம் விட்டா, அவர் ஒரு நல்ல மகாராஜர், இப்போ என்ன பண்ணுறது, கொடுத்த சாபத்தையும் திருப்பி வாங்க முடியாதேன்னு அவரும் வந்து வருத்தப்படுறாரு. ஆனால் பரீட்சித் மகாராஜா தனக்கு கிடைச்ச சாபத்தை மனதார ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு தன்னுடைய மகன் ஜனமேயனுக்கு வந்து அரசாட்சியை ஒப்படைச்சிட்டு தேவி பாகவதத்தை கேட்டுட்டு நம்ம போய் அவர் கொடுத்த தண்டனைப்படி, அதாவது அவர் கொடுத்த சாபத்தின்படி இறந்து போயிடலான்னு முடிவு பண்ணிடுறாரு. அந்த மாதிரி ஒரு தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கு, அவருக்கு வந்து அப்படி ஒரு தோஷம் கிடச்சிச்சு இல்லையா, அதை மாதிரி தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமியில் நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு மேலே டைப் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத்.
இன்னும் இதை பற்றி நிறைய விவரங்கள் தொடர்ந்து வர இருக்கு. இப்போ இந்த மந்திரம் தான் வந்து முதல் சூட்சமம். இந்த மந்திரத்தை நாளைய தினம் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை ஐந்து அகல் விளக்கு வந்து நான் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வேங்க, இல்லை நான் கோயிலில் போய் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன்னு எந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரிங்க, இந்த மந்திரத்தை கண்டிப்பாக இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இருபத்தி ஏழு முறை உங்கள் வீட்டு பூஜையில் பானகத்தையும் பாலையும் பிரசாதமாக வைக்கணும். வச்சு ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் மனதார அம்பாளை வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் மனதார உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் வழிபட்டு பாவம் நீங்கணும், தோஷம் நீங்கணும்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா, இந்த நாளுக்கான கதையை பார்த்தோம் இல்லையா? இந்த நாளில் கடைசியில் பரீட்சித் மகாராஜா வந்து ஒரு விஷப்பூச்சி வந்து தீண்டி தான் இறந்து போறார். ஆனாலும் அதுக்கு முன்னாடி அவர் தனக்கு கிடைச்ச சாபத்தை, என்னுடைய கர்ம வினை எனக்கு இந்த சாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றுக்கிட்டு அதை அனுபவிக்க முற்படுறார். முற்பட்டு தான் அவர் அந்த பூச்சி தீண்டி இறந்து போயிடுறாரு பரீட்சித் மகாராஜா. நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் யாருடைய சாபத்துக்கு ஆளாயிருந்தாலோ, ஜாதக ரீதியா ராகுகே தோஷம், நாகசர்ப்ப தோஷம்லாம் நமக்கு இருந்தாலும் இந்த மந்திரத்தை இந்த நாளில் சொன்னீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், அது மாதிரி தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், நல்ல ஒரு சிறப்பான மன வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியது முதல் சூட்சமம். இந்த நாளில் செய்ய வேண்டிய மற்ற சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.